ஒரு அழகான கிராமம். ஒரு சிறுவன் அவன் பாட்டி வீட்டுக்கு செல்கிறான். அந்த கிராமத்தில் ஒரு விசித்திரமான நிகழ்வு நடக்கிறது. இரவு ஒன்பது மணிக்கு மேல் யாரும் ஊரில் நடமாடுவதில்லை. இது ஏன் என்று அந்த சிறுவன் பாட்டியிடம் கேட்கிறான். பாட்டி சொல்கிறார், இந்த கிராமத்தில் ஒரு முனீஸ்வரன் கோவில் உள்ளது. அந்த முனீஸ்வரன் இரவு ஒன்பது மணிக்கு மேல் நடமாடுவதாக இந்த ஊர் மக்கள் நம்புகின்றனர். நானும் நம்புகிறேன். எனவே நீயும் ஒன்பது மணிக்கு மேல் வெளியில் செல்லாதே என்று சிறுவனை எச்சரிக்கிறார் பாட்டி. இதைக் கேட்டவுடன் சிறுவனுக்கு ஒரு பதட்டம், பயம், ஆனால் அதே சமயத்தில் ஒரு ஆர்வமும் இருக்கிறது. அவனுக்கு இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை. திடீரென்று பன்னிரண்டு மணிக்கு மேல் அவன் வீட்டை விட்டு வெளியில் வந்து பார்த்தவுடன் அவன் கதி கலங்கி போகிறான். சற்று நேரம் உறைந்து விட்டான். ஏனெனில் கோவிலின் அருகே பதினைந்து அடியில் ஒரு மிகப்பெரிய கருப்பு உருவம் அரிவாளை கையில் மேலே தூக்கி ஆவேசத்துடன் நடந்து கொண்டிருந்தது. இதை பார்த்து அவன் அலறி அடித்து வீட்டுக்குள் ஓடி வந்துவிட்டான். அந்த காட்சியை கண்டதிலிருந்து ஒரு வாரம் அவனுக்கு காய்ச்சல் இருந்தது. கிராமத்து மக்கள் அவனை பார்த்து பரிதாபப்பட்டு மீண்டும் இது மாதிரி செய்யாதே என்று எச்சரித்தனர். இது கும்பகோணத்தில் அருகே இருக்கும் ஊரில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். இது மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் ஏதாவது அமானுஷ்யமான சம்பவங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லவும். இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்க விரும்பினால் நமது ஸ்டோரி ஆன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை அழுத்தவும். மீண்டும் கதை அப்லோட் செய்யும் நேரம் உங்களுக்கு உடனடியாக நோட்டிபிகேஷன் வரும். நன்றி.